கொடுங்க ஆண்டவரே. புதிய ஃபோன் வாங்குறதுக்கு நம்ம ரொம்ப கிருபையா வெயிட் பண்ணுவோம், ஆண்டவரே உங்களுடைய கிருபை வேணும் ஆண்டவரே அப்படின்னு சொல்லி. இல்லை வேற ஏதாவது ஒரு காரியத்தை புதுசாக பார்க்கறதுக்கு நம்ம ஆயத்தமாவோம், எனக்கு புதுசாக இந்த காரியம் வேணும் அப்படின்னு சொல்லி. ஆனால் தேவ பிள்ளைகள் நல்லா ஜாக்கிரதையாக இருக்கணும். அவருடைய கிருபை புதிதாக இருக்கிறதான்னு நம்ம யோசிக்கணும். இன்னைக்கு காலையில் அவருடைய கிருபையை நான் பெற்றுக்கொண்டேனா? இன்னைக்கு இந்த நாள் எனக்கு அந்த கிருபை இன்னைக்கு கிடைச்சதா? அந்த கிருபையை நான் வாங்கி கொண்டேனா? தேவ சமூகத்திலிருந்து அவருடைய பிரசன்னத்தின் நிமித்தம் அவருடைய பிரசன்னத்தை அனுபவிக்க அந்த கிருபை எனக்கு போதுமானதா இருக்கிறதா அப்படின்னு சொல்லி ஒரு நாளாவது நாம் உணர வேண்டியது அவசியமாக இருக்கிறது. தேவ பிள்ளைகள், இன்றைக்கு தேவன் சொல்கிற ஒரு வார்த்தை என்னவென்றால் அவருடைய கிருபைகள் புதிதாக இருக்கிறது என்று சொல்லி. ஹல்லேலூயா. கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிக்கிற தேவன். ஹல்லேலூயா. இன்றைக்கு நாம் நினைக்கலாம், எனக்கு இந்த உலகத்துல யார் தான் இந்த காரியத்தை செய்து முடிக்க முடியும்? இந்த காரியத்தை ஆரம்பிச்சிருக்கிறேன், இந்த வெயிட்டை கட்டுறதுக்கு ஆரம்பிச்சிருக்கிறேன், இந்த வேலையை செய்கிறதுக்கு ஆரம்பிச்சிருக்கிறேன், இந்த பிள்ளைகளுக்கு இந்த திருமணத்தை நான் ஆரம்பிச்சிருக்கிறேன், இதை எப்படி செய்து முடிக்க போறேன்னு தெரியலையே, இதை எப்படி நடத்த போறேன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி பல குழப்பங்களோடு கூட இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கலாம். இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, கர்த்தர் நமக்காக யாவையும் செய்து முடிக்கிற தேவன். கர்த்தர் உங்களுக்காக யாவையும் செய்து முடிக்கிற தேவன். ஒரு விஷயம் நீங்க சொல்லுங்க, நீங்க இந்த சத்தத்தை கேட்டுட்டு இருக்கும் போதே சொல்லுங்க, கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிக்கிற தேவன். ஹல்லேலூயா. உங்களுக்கு அவர் செய்ய அவர் வல்லவராய் இருக்கிறார். இந்த உலகத்தில் உங்கள் தகப்பனோ உங்கள் தாயோ உங்கள் சகோதரனோ சகோதரியோ உனக்காக நான் நிற்கிறேன், உனக்காக நான் இதை செய்யறேன் அதை செய்யறேன் அப்படின்னு சொல்லி பல நேரங்களில் என்ன பண்ணலாம், வாக்கு கொடுக்கலாம். ஆனா சொன்ன வாக்கு காப்பாற்றுவாங்களான்னா முடியாது. நண்பர்கள் காப்பாற்ற முடியாது, சகோதரன் காப்பாற்ற முடியாது, பிள்ளைகள் காப்பாற்ற முடியாத ஒரு காரியத்தை ஒருத்தர் நமக்கு எப்பொழுதும் காப்பாற்றுகிறவர் ஒரு உண்டுனா அது நம்முடைய தேவன் ஒருவர் மாத்திரமே. ஹல்லேலூயா. உங்கள் வாழ்க்கையில் அவர் சொன்ன வாக்குத்தத்தத்தை, சொன்ன வார்த்தைகளை அப்படியே அவர் நிறைவேற்றுகிற அவர் வல்லவராய் இருக்கிறார். அவருடைய கரம் இதை செய்தது என்று சொல்லி உங்கள் வாழ்க்கையிலே சொன்ன வாக்குத்தத்தங்களை தேவன் நிறைவேற்றுகிறதற்கு சர்வ வல்லமையுள்ள தேவன் அவர். அவருடைய வார்த்தை ஒன்றும் உங்கள் வாழ்க்கையிலிருந்து அது சொன்ன வார்த்தையை அவர் ஒரு நாள் என்ன பண்ண மாட்டார், நெகிழ விடாமல் அவரே காப்பாற்றி நடத்துகிற தேவன் அவர். நம்மேல் அவர் ஜீவனுள்ள தேவன். அவர் சொன்ன வாக்குத்தத்தங்களை நம்முடைய வாழ்க்கையிலே அப்படியே காப்பாற்றி நிறைவேற்றி முடிக்கிற கர்த்தர் அவர் என்பதை அவர் வெளிப்படுத்த அவர் வல்லவராக இருக்கிறார். அதனால தான் சொல்றார் சங்கீதக்காரன் அற்புதமா சொல்றாரு, கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். ஹல்லேலூயா. அவர் வந்து இதை மாத்திரம் தான் செய்வார், இதை மாத்திரம் தான் செய்வார். ஏதாவது ஒரு வேலையை நம்ம ஒரு இடத்துல ஒரு மனுஷனிடத்துல கொடுத்தோம்னா அவங்க சொல்லுவாங்க, நாங்கள் இந்த பில்டிங்ல இந்த வேலை மட்டும் தான் செய்வோம், இந்த வேலை மட்டும் தான் செய்வோம், பிளம்பிங் ஒர்க் மட்டும் தான் செய்வோம், இல்லை எலக்ட்ரிக்கல் ஒர்க் மட்டும் தான் செய்வோம், பெயிண்டிங் ஒர்க் மட்டும் தான் செய்வோம், நாங்கள் இந்த வேலையெல்லாம் எல்லாம் செய்ய மாட்டோம், ஆளினால் எல்லா வேலையும் என்ன பண்ண முடியாது, இது எங்க ஸ்கோப்ல வராது அப்படின்னு சொல்லி பல காரியங்களை என்ன பண்ணுவாங்க, எப்படிலாம் கழிச்சு கட்டணுமோ அப்படியே கழிச்சு கட்டிட்டு ஒரு வீட்டை கட்டுறதுக்கு நம்ம கிட்டத்தட்ட பல பேரை பல ஆட்களை கான்ட்ராக்ட் பண்ண வேண்டிய சூழ்நிலை இருக்கும். ஆனா நம்ம வாழ்க்கையில நம்முடைய குடும்பத்தை கட்டுகிறதுக்கு, நம்முடைய குடும்பத்தினுடைய எல்லா சூழ்நிலைகளையும் கட்டி எழுப்புகிறதுக்கு, நம்முடைய பிள்ளைகளை கட்டி எழுப்புகிறதுக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நம்முடைய தேவன் சர்வ வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அவர் நம்ம குடும்பத்தை கட்டும் பொழுது, நம்ம வீட்டை கட்டும் பொழுது, நம்முடைய பிள்ளைகளை கட்டும் பொழுது அவர் சொல்லுகிற வார்த்தை என்னன்னா, கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிக்க வல்லவர். ஹல்லேலூயா. உங்கள் குடும்பத்தை அவர் கட்டி முடிக்க அவர் வல்லவராக இருக்கிறார். உங்கள் குடும்பத்தில் எல்லாவற்றையும் அவரே கட்டி எழுப்ப, சமாதான கேடுகளோடு கூட இல்ல நிம்மதியற்ற ஒரு தன்மையோடு கூட நீங்க இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருந்த ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, உங்க குடும்பத்தை மீண்டுமாய் கட்டி எழுப்ப அவர் வல்லவராக இருக்கிறார். உங்க பிள்ளைகளை கட்டி எழுப்ப அவர் வல்லவராக இருக்கிறார். எல்லா சமாதான கேடுகளையும் கர்த்தர் மாற்றி மீண்டுமாய் ஒரு மனதோடு கூட உங்க குடும்பத்தில் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யத்தக்கதான உங்கள் குடும்பத்தில் பிரிந்து இருக்கிற ஆட்களை மீண்டுமா உங்க கூட இணைச்சு வச்சு ஆண்டவர் செய்ய வேண்டிய நன்மைகளை அவர் செய்ய வல்லவராக இருக்கிறார். கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். சொல்லுங்க பார்க்கலாம், தைரியமா விசுவாசமா சொல்லுங்க, கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். ஹல்லேலூயா. உங்களுக்காக கர்த்தர் இதை செய்ய வல்லவராக இருக்கிறார். அவருக்கு இதுதான், இது மட்டும்தான் செய்வார். இதுக்கு சில நேரங்களில் ஒரு மருத்துவரை நம்ம பார்க்க போனோம்னா இந்த மருத்துவர்கிட்ட நம்ம சில நேரங்களில் கேட்கும்பொழுது அவர் சொல்லுவார், இது என் டிபார்ட்மெண்ட் இல்லை, இது நெப்ராலஜி டிபார்ட்மெண்ட், நீங்க போகணும்னா யூராலஜிக்கு போகணும், இல்லை நீங்க என்ன பண்ணணும், ஹார்ட் ஸ்பெஷலிஸ்ட்டை போகணும், அவர்கிட்ட போகணும், இவர்கிட்ட போகணும்னு அவர் சொல்லுவார். நீங்க அவரை போய் ஃபர்ஸ்ட் பார்த்துட்டு வந்துருங்க, கேஸ்ட்ராலஜியை பார்த்துட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லி அவருடைய மெடிக்கல் டேர்ம்ல என்ன பண்ணுவார், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு காரியங்களா சொல்லுவார். ஆனா நம்முடைய தேவன் அப்படி கிடையாது. பார்த்துங்க, அவருக்கு எல்லா டிபார்ட்மெண்ட்டும், ஏனென்றால் எல்லா டிபார்ட்மெண்ட்டும் அவருக்கு தெரியும், எல்லா டிபார்ட்மெண்ட்டையும் அவர் பார்க்கிற தேவன் அவர். ஏன்னா அவர் தான் நம்மை உருவாக்கின தேவன். ஹல்லேலூயா. நம்ம மேல கரிசனை உள்ளவராக நம்மை மண்ணிலிருந்து எடுத்து உருவாக்கி நமக்கு ஜீவ சுவாசத்தை ஊதின தேவன். அவர் நம்மை உருவாக்கினது நிமித்தம் நம்மை குறித்து நன்றாய் அறிந்திருக்கிறார். நம்முடைய சூழ்நிலை குறித்து நன்றாய் அறிந்திருக்கிறார். நம்முடைய எல்லா உடலினுடைய எல்லா சூழ்நிலையை நன்றாய் அறிந்திருக்கிறார். உச்சம் தலையிலிருந்து உள்ளம் கால் வரைக்குமாய் அவருடைய ரத்தத்தை கொண்டு கழுவி சுத்தமாக்கி நம்மை எல்லா வியாதிகளிலிருந்து, எல்லா பலவீனங்களிலிருந்து, எல்லா சத்துருவின் கிரியைகளிலிருந்து இன்றைக்கு விடுதலையாக்க அவர் வல்லவராயிருக்கிறார். உங்களுடைய எல்லா சூழ்நிலைகளிலும் அவரே சர்வ வல்லமையுள்ள கர்த்தர். வேதம் சொல்லுகிறது. அதனால்தான் கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். சொல்லுங்க பார்க்கலாம், தைரியமா விசுவாசமா சொல்லுங்க பார்க்கலாம், கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். ஹல்லேலூயா. இன்னைக்கு உலகத்துல சில காரியங்களை ஆரம்பிக்கிறவர்கள் அப்படியே முடிக்கிறது கிடையாது. சில நேரங்களில் சொல்லுவாங்க, இது எங்களால் முடியாதுங்க, இந்த வீட்டை ஆரம்பித்தோம், இந்த வீட்டை கட்டணும்னு ஆரம்பித்தோம், ஆனால் கட்டவே முடியல, அநேக பிரச்சனைகள் அநேக காரியங்கள் எங்களுக்கு தடையாக இருக்கிறதுனால எங்களால் இதை என்ன பண்ண முடியல, செய்யவே முடியல அப்படின்னு சொல்லி பல நேரங்களில் என்ன பண்ணிடலாம், இல்லை இது பண தேவைகள் அதிகமாக இருக்குது, குறைவு நிமித்தம் நாங்கள் இதை அப்படியே பாதியில் விட்டுட்டோம், இந்த வேலையை நாங்கள் பாதியில் விட்டுட்டோம், இந்த ஜாபை ஆரம்பித்தோம், இந்த ஜாப் எப்படியாவது முடிச்சிடலாம்னு நினைச்சா அதில் நிறைய தடங்கள் நிறைய தடைகள் ஏற்பட்டது நிமித்தம், பண பிரச்சனைகள், எல்லாம் ஆட்கள் பிரச்சனைகள் இதெல்லாம் வந்தது நிமித்தம் அதை அப்படியே என்ன பண்ணிட்டோம், அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டோம். அது எங்களால் என்ன பண்ண முடியல, மீண்டுமா அதை முடிக்கவே முடியல. ஒருவேளை நீங்கள் அப்படி வெறுமையாக ஆரம்பிச்சிருந்த ஆண்டவர் சொல்ற அற்பமான ஆரம்பத்தை நீ என்ன பண்ண, அசட்டை பண்ணாத, நான் ஆரம்பித்தவர் அதை முடிக்க கர்த்தர் பலன் தர வல்லவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. எந்த பிஸ்னஸாக இருக்கட்டும், என்ன காரியங்களா இருக்கட்டும், எந்த கல்யாண வேலையா, மற்ற காரியங்கள் என்னவா இருந்தாலும் கர்த்தருடைய சமூகத்தில் இன்னைக்கு ஒப்பு கொடுங்க. கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். இன்றைக்கு என் வியாபாரத்தில் நான் ஆரம்பிக்கும் போது நல்லா தான் இருந்தது, நல்லா ஓடிட்டு இருந்த என் வியாபாரம் இன்னைக்கு திடீர்னு தெரியல, ஏதோ ஒரு பிரச்சனை நிமித்தம், ஏதோ ஒரு காம்படிஷன் நிமித்தம் அதை என்னால் சரியா என்ன பண்ண முடியல, செய்ய முடியல. இந்த வியாபாரத்தின் மேலே எனக்கு முக்கியத்துவம், அதில் ரொம்ப எனக்கு சிந்தை வரவே மாட்டுது. இல்லை இந்த வேலையின் மேலே சில ஒரு சகோதரன் கடந்த நாட்களில் அவர் ஃபோன் பண்ணியிருந்தார். சொன்னார், எனக்கு வேலைக்கு போகணும்னு ஆசை தான், ஆனால் வேலைக்கு போனால் அந்த இடத்துல வேலை செய்கிறதுக்கு எனக்கு சிந்தை வரவே மாட்டுது. ஏதாவது ஒரு தடை, ஏதாவது ஒரு சூழ்நிலை, எனக்கு அந்த மேனேஜர் நிமித்தமா இல்லை யார் நிமித்தம் தெரியல, எனக்கு அந்த ஆஃபீஸ் உள்ள போனாலே சீக்கிரம் இதிலிருந்து வெளியே போயிடணுன்ற எண்ணமே இருக்குது. நான் இதை என்ன எப்படி நான் மேற்கொள்ள போறேனே தெரில அங்கிள், தெரில அண்ணே அப்படின்னு சொல்லி அந்த தம்பி சொல்லும்பொழுது நான் இந்த தம்பிக்காக ஜெபிக்க ஆரம்பித்தேன். ஆண்டவரே, இந்த மகனுக்கு நல்ல கிருபையை கொடுங்க, நல்ல இரக்கத்தை கொடுங்க ஆண்டவரே. இந்த வேலையை தொடர்ந்து உட்கார்ந்து செய்கிறதுக்கான அந்த சூழ்நிலையை மகனுக்கு கர்த்தர் கொடுப்பீராகன்னு சொல்லி ஜெபித்த போது கடந்த நாட்களில் ஒரு நல்ல வேலையை கர்த்தர் கொடுத்தார். அந்த வேலையை செய்கிறதுக்கு அந்த கிருபையை அந்த மகனுக்கு கர்த்தர் கொடுத்தார். இன்னைக்கு ஒரு வேலை, இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கிற உங்க வாழ்க்கையில, உங்கள் குடும்பங்களில அப்படிப்பட்ட சூழ்நிலைகள் இருக்கலாம். வேலைக்கு போகணுன்ற எண்ணம் இருக்கும், வேலையை செய்யணுன்ற எண்ணம் இருக்கும். ஆனால் போய் அந்த வேலையை முடிக்கணும், அந்த வேலையில நிரந்தரமா அதை உட்கார்ந்து செய்யணுன்ற அந்த சூழ்நிலைகள் அவர்கள் இருக்காது. பல தடைகள் இருக்கலாம், பல வேதனைகள் நிமித்தம் இல்லை, பல ஆட்கள் நிமித்தம் அந்த சிந்தை சுத்தமாக வராது. அந்த இடத்துல உட்காரணுன்ற எண்ணமே இல்லாமல் இருக்கிற ஆட்களுக்கு ஆண்டவர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்றாரு, இன்னைக்கு அந்த பிள்ளைகளுடைய சிந்தையை கர்த்தர் மாற்றி உங்கள் குடும்பத்தில் ஒரு வேளை இதை பார்த்துட்டு இருக்கிற தாயார் நினைக்கலாம், என் பிள்ளை இப்படி தான் இருக்குது, என் குடும்பத்தில் இருக்கிற எங்கள் கணவன் இப்படி தான் இருக்கிறாரு, என் மனைவி இப்படி தான் இருக்கிறாங்க, இவங்க எப்போ மாறுவாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் கேள்விகளோடு கூட இருக்கலாம். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். இன்னைக்கு தைரியமா சொல்லுங்க பார்க்கலாம், கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். சங்கீதக்காரன் அதனால தான் தைரியமா சொல்றார், கர்த்தர் எனக்காக. ஏன்னா எனக்குன்னு செய்கிறதுக்கு ஒருவேளை எங்க அப்பாவை விட்டிருந்தா, எங்க தகப்பனை விட்டிருந்தா, எங்க தம்பியை விட்டிருந்தா எனக்காக இது ஒரு செய்வார் அப்படின்னு சொல்லி நம்ம யார்கிட்டயாவது நம்பி கொடுத்தா அவங்க சொல்லுவாங்க, இது உன் வேலையை நான் ஏன் செய்யணும், இது உங்களுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி, இது உங்களுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி, இந்த ரெஸ்பான்சிபிலிட்டியை நான் ஏன் செய்யணும், இது உங்களுக்கு கொடுக்கப்பட்ட ரெஸ்பான்சிபிலிட்டி, இதுக்கு நான் ஏன் இதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், இதுல எனக்குன்னு என் குடும்பம் இல்லையா, எனக்குன்னு என் பிள்ளைகள் இல்லையா, எனக்குன்னு இந்த காரியங்கள் இல்லையா, நான் எப்படி உங்களுக்காக இதை செய்யவும் அப்படின்னு சொல்லி பல நேரங்கள்ல அதை அவர்கள் கழிந்து அதை எப்படியாவது என்ன பண்ணிடலாம், தள்ளிட்டு அவங்க அவங்க வேலையை பார்க்க போயிடுவாங்க. ஆனா இன்னைக்கு உங்கள் தேவன் நம்மளை பார்த்து சொல்றாரு, நம்முடைய இயேசு உங்களை பார்த்து சொல்றார். அவர் சொல்றாரு, அப்பா கர்த்தர் உனக்காக யாவையும் செய்து முடிக்கிற கர்த்தர். அல்லேலூயா. நம்முடைய தேவன் பேர் என்னது? நமக்காக யாவையும் செய்து முடிக்கிற கர்த்தர். எல்லாவற்றையும் உங்கள் வியாபாரங்களிலே, உங்கள் குடும்பங்களிலே, உங்களுடைய எல்லா வழிவாசல்களிலும் கர்த்தர் இன்றைக்கு வழிவாசல்களை திறந்து உங்களுக்காக யாவற்றையும் செம்மையாய் மாற்றுகிற தேவன். அவர் அற்புதமாய் மாற்றி ரட்சிப்பை கொடுத்து, சமாதானத்தை கொடுத்து, விடுதலையை கொடுத்து உங்கள் வியாபாரங்களிலே, உங்கள் கை செய்கிற வேலைகளிலே நிரந்தரமான ஒரு வழிவாசல்களை கர்த்தர் திரும்ப அவர் திரும்ப உங்கள் வாழ்க்கையில நிலைவரப்படுத்த அவர் வல்லவராயிருக்கிறார். அதை நிரந்தரப்படுத்த அவர் வல்லவராயிருக்கிறார். ரட்சிப்பின் காரியங்களை அவர் உங்கள் வாழ்க்கையிலே வெளிப்படுத்த அவர் வல்லவராயிருக்கிறார்.
இன்றைக்கு இயேசு கிறிஸ்துவினுடைய ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை கழுவி சுத்திகரிக்க வல்லதாய், உங்களுடைய உச்சம் தலையிலிருந்து உள்ளம் கால் வரைக்குமாய் அவருடைய ரத்தத்தை கொண்டு கழுவி உங்களை பலவீனங்களிலிருந்து, எல்லா சுகவீனங்களிலும் இருந்து, எல்லா சத்துருவின் கட்டுகளிலிருந்து, எல்லா விதமான விடுதலையற்ற தன்மையிலிருந்து உங்களை விடுதலையாக்க வல்லது. ஹல்லேலூயா. அவர் உங்களை செய்ய, உங்களுக்கு வாழ்க்கையில நன்மையை செய்ய, உங்கள் வாழ்க்கையில ரட்சிப்பை கொடுக்க, உங்கள் வாழ்க்கையில மேன்மையை உண்டாக்க அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். அவரால் ஆகாத காரியம் ஒன்றும் இல்லை. அவர் சொன்னதை உங்கள் வாழ்க்கையிலே நிறைவேற்றி முடிக்க அவர் வல்லவராயிருக்கிறார். உங்களுடைய கண்ணீரை மாற்றுகிறதற்கு, உங்கள் கண்ணீரை துடைக்கிறதற்கு அவர் ஒருவரால் மாத்திரம்தான் முடியும். உங்கள் வேதனையை மாற்றுகிறது, உங்கள் குறைவுகளை நிறைவாக்க, எல்லாவற்றிலும் நிறைவான ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்கிறதற்கு அவராலே மாத்திரமே முடியும். அவர் மாத்திரமே எல்லாவற்றையும் ஆளுகை செய்கிறவர். அவர் உங்கள் வேதனைகளை மாற்றி உங்களை ரட்சிப்புக்கு நேராக, சமாதானத்திற்கு நேராக, உங்கள் வாழ்க்கையிலே உங்கள் குடும்பங்களிலே ஒரு நிரந்தரமான வேலை வாய்ப்புகளுக்கு நேராக, உங்கள் பிள்ளைகளை, உங்கள் குடும்பத்தை, திருமண காரியங்களிலே எல்லாவற்றையும் கர்த்தர் நேர்த்தியாய் செய்கிறதற்கு அவர் சர்வ வல்லமை உள்ள கர்த்தராக இருக்கிறார். ஹல்லேலூயா. அவருடைய பிள்ளைகள் ஒரு நாள் என்ன பண்ணக்கூடாது? சோர்ந்து போகக்கூடாது. ஒரு நாள் என்ன பண்ணக்கூடாது? விசுவாசத்தை விட்டுறக்கூடாது. கர்த்தர் மேல வச்சிருக்கிற அந்த விசுவாசம், தேவன் மேல வச்சிருக்கிற அந்த விசுவாசம் உங்க வாழ்க்கையில இன்னும் அதிகமாய் பெருகி இந்த நாட்களிலே எதெல்லாம் எந்த காரியங்களிலே சோர்ந்து போய் இருக்கிறீங்களோ, எந்த காரியத்தின் நிமித்தம், எந்த சூழ்நிலை நிமித்தம் நீங்க பாதியில விட்டிருக்கிற உங்க எல்லா பிசினஸ்லயும் கர்த்தர் மீண்டுமா அதை கட்டி எழுப்ப அவர் வல்லவராய் இருக்கிறார். உங்களுடைய மேல அவருடைய கரம் இருந்து அந்த பிசினஸை மீண்டுமா உயிர்ப்பிக்க, அந்த பிசினஸ்ல எல்லாவற்றிலும் அந்த வியாபாரத்தின் மேல கர்த்தருடைய கரம் படும்படியாக ஜெபிங்க. கர்த்தருடைய வார்த்தையை சொல்லுங்க, சொல்லி சொல்லுங்க, உன் வியாபாரத்தை கப்பலை போல பெருக பண்ணுவேன் சொன்னீரே, அப்படியா எங்கள் வியாபாரங்கள் பெருகட்டும், என்னுடைய கம்பெனி பெருகட்டும், என்னுடைய ஆசீர்வாதம் பெருகட்டும், நான் எடுத்திருக்கிற இந்த ப்ராஜெக்டை நான் முடிக்க கர்த்தர் எனக்கு உதவி செய்வார். தொடங்கினதை முடிக்கும்படியாய் உதவி செய்கிற கர்த்தர் எங்க கூட இருக்கிறார். அவர் இதை செய்து முடிக்க எனக்கு பலன் கொடுப்பார் அப்படின்னு சொல்லி விசுவாசத்தோடு கூட நீங்க நம்பிக்கையோடு கூட எந்தெந்த காரியங்களை இன்றைக்கு அறிக்கையிடுகிறீர்களோ அதை எல்லாவற்றையும் கர்த்தர் இன்றைக்கு வாய்க்க செய்கிற தேவன். அவர் ஒன்றையும் உங்க கையிலிருந்து பிசக விட மாட்டார். ஒன்னையும் உங்க கையை விட்டு போகிறதுக்கு கர்த்தர் விட மாட்டார். எல்லாவற்றையும் அவரே இன்றைக்கு நிறைவேற்ற வல்லவர் என்பதை, இன்றைக்கு எல்லாவற்றிலும் சமாதானமாய் உங்களை வழிநடத்த வல்லவர் என்பதை அவர் உங்கள் வாழ்க்கையிலே எல்லாவற்றையும் நன்மையாய் கர்த்தர் மாற்றி இன்றைக்கு ஒரு பெரிய காரியங்களை செய்ய அவர் வல்லவராய் இருக்கிறார். பிலிப்பியர் 1ஆம் அதிகாரத்தில் நாம் வாசிக்கிறோம், அவர் சொன்ன வார்த்தையை அவர் நிறைவேற்ற அவர் வல்லவராய் இருக்கிறார். 5ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம், உங்கள் நற்கிரியையை தொடங்கினவர், உங்களில் நற்கிரியை தொடங்கினவர் அதை இயேசு கிறிஸ்துவின் நாள் பரியந்தம் முடிய நடத்தி வருகிறார் என்று நம்பி நான் உங்களை நினைவும் பொழுதெல்லாம் உன் தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன் என்று சொல்லி, என் தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன் என்று சொல்லி அழகாய் சொல்றார். ஹல்லேலூயா. உங்களில் நற்கிரியை தொடங்கினவர். ஹல்லேலூயா. இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில, உங்க வாழ்க்கையில, நம்ம வாழ்க்கையில அவர் நற்கிரியைகளை தொடங்கி இருக்கிறார்.
இன்னி வரைக்கும் நினைக்கலாம், எதை ஆரம்பிச்சாலும் தோல்வி பாஸ்டர், எதை ஆரம்பிச்சாலும் ஒன்றும் நடக்கல, எல்லாவற்றிலும் தோல்வி, ஒரு சோர்வின் ஆவிதான் இருக்குது, ஒரு பலவீனத்தின் ஆவிதான் இருக்குது. இதை நாங்கள் எடுக்கும்போதே பல நெகட்டிவ் கமெண்ட்ஸ் தான். எதை எடுத்தாலும் அதற்கு பல நெகட்டிவ் கமெண்ட்ஸ் தான் ஏற்படுது. பல நேரங்களில் நெகட்டிவ் வைப்ரேஷன் தான் என்னை சுற்றி சுற்றி நெகட்டிவ் வைப்ரேஷன் தான். நான் எதை செய்யணும்னு நினைக்கிறேனோ ஆனால் எனக்கு எதிர்மறையாக தான் எல்லா காரியமும் நிற்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு வேளை இந்த சிந்தையை யோசிச்சுட்டே இருக்கலாம். ஆனால் உங்கள் வாழ்க்கையில் நற்கிரியை இன்றைக்கு கர்த்தர் தொடங்கினார். அவர் அதை முடிக்கிற வரைக்கும், அந்த நற்கிரியை செய்து முடிக்கிற வரைக்கும் ஒரு நாளும் கர்த்தர் மாற மாட்டார். ஹல்லேலூயா. எந்த நெகட்டிவ் வைப்ரேஷன் உங்களை சுத்தி இருந்தாலும், எந்த ஆட்கள் உங்களை சுத்தி இருக்கிற ஆட்கள் உங்களை சோர்வு படுத்திட்டே இருந்தாலும், சுத்தி இருக்கிற ஆட்கள் உங்களை ரொம்ப உங்களை ஒரு அடி எடுத்து வச்சா, சிலர் சொன்ன வார்த்தை இப்படிதான் சொன்னாங்க, ஒரு அடி எடுத்து வச்சா 4 அடி சறுக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. 4 அடி சறுக்கட்டும், 5 அடி சறுக்கட்டும், மீண்டுமாய் நம்மை கொண்டு போய் வைக்க வேண்டிய இடத்துல, கொண்டு போய் விட வேண்டிய இடத்துல என் கால்களை மலைகளுக்கு மேலாக உயர்த்துகிற தேவன் நம்மை உயர்த்தி கொண்டு போக அவர் வல்லவராய் இருக்கிறார். ஏனென்றால் நற்கிரியையை தொடங்கின தேவன் அவர். ஹல்லேலூயா. உங்கள் வாழ்க்கையிலே தேவன் நற்கிரியைகளை தொடங்கி, அவர் நற்கிரியைகளை தொடங்கினார்னா, தேவன் ஒரு காரியத்தை தொடங்கினார்னா அதை முடிக்கிற வரைக்கும் நான் உன் கூடவே இருந்து எல்லாவற்றையும் செய்ய பலன் உள்ளவராக இருக்கிறேன் என்று சொல்லி தேவன் சொல்றார். ஹல்லேலூயா. நம்ம வாழ்க்கையில எதை ஆரம்பிக்கிறாரோ அதை முடிக்கிற வரைக்கும் தேவன் நம்ம விட்டு விலகிறதே கிடையாது. இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்திலிருந்து புறப்படும் பொழுது எகிப்தில் அவங்க 400 வருஷமா அடிமையா இருக்கிறாங்க. யெகோவா எப்ப வருவாருன்னு தெரியலையே எங்களை விடுதலையாக்குகிறதுக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது மோசேயை கர்த்தர் அனுப்புறார். பல தடைகள், 10 முறை ராஜா என்ன பண்றான், மோசேயை ஒவ்வொரு முறையும் மோசேயை மிரட்டி உருட்டி, அப்பா இங்க வரக்கூடாது, இதுக்கப்புறம் நீ என்ன பண்ணக்கூடாது, என் எல்லைக்குள்ளேயே வரக்கூடாது, என் ராஜ்யத்துக்குள்ளேயே வரக்கூடாது, என்னுடைய அரண்மனைக்குள்ளேயே வரக்கூடாது. ஆனா அதே ராஜா திரும்பி கூப்பிடுறாரு, அப்பா அந்த மோசேயும் ஆரோனையும் கூட்டு வா போ, இந்த இடத்துல இந்த வாதைகள்லாம் நீங்கும்படியாக, இதை நீங்கிட்டா நான் அனுப்பிடுறேன், இதை நீங்கிட்டா நான் அனுப்பிடுறேன். இப்படி 10 முறை ஒவ்வொரு முறையும் ராஜா என்ன பண்றாரு, அவங்களை ஏமாத்திட்டே இருக்கிறார். ஆனா இந்த மோசே சோர்ந்து போகாதபடி ஆண்டவர் என்ன பண்ணார், மோசேக்கு பலப்படுத்திட்டே இருந்தார். அந்த ஜனங்களை அந்த இடத்திலிருந்து என்ன பண்ணோம், எப்படியாவது அவர்களை மீட்டு பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்துல அவர்களை கொண்டு போய் விடுகிற வரைக்கும் ஆண்டவர் மோசேக்கு கொடுத்த கிருபை. மோசே அதனாலதான் மோசேக்கு அப்புறமும் ஆரோனை, மோசேக்கு அப்புறமும் யோசுவா பார்த்து சொல்றார், நான் மோசேயோடு இருந்தது போல நான் உன்னோடும் இருப்பேன். இந்த ஜனத்தை ஆளுகிறதுக்கான ஞானத்தை கொடுப்பேன், இந்த ஜனத்திற்கு இந்த இடத்தை பிரிக்கிறதுக்கான இந்த இடத்தெல்லாம் சரியா அந்த பாலும் தேனும் ஓடுகிற பாலாம் கானான் தேசத்திற்கு கொண்டு போய் விடுகிற வரைக்கும் நான் உன்னை என்ன பண்ணுவதில்லை, நான் உன்னை விட்டு விலகிறதும் இல்லை, உன்னை கைவிடுகிறதும் இல்லைன்னு சொன்னார். அந்த வார்த்தையை கர்த்தர் காப்பாற்றினார். இன்றைக்கும் தேவ பிள்ளைகளே, உங்களுக்கு கர்த்தர் சொன்ன வாக்குத்தத்தங்களை உங்கள் வாழ்க்கையில ஒரு வேளை நீங்க இந்த கடந்த நாட்களிலே உங்களுக்கு சொன்ன வாக்குத்தத்தங்கள் எல்லாம் மறந்தே போகிற சூழ்நிலைக்கு வந்திருக்கலாம். உங்கள் பிரச்சனைகள் நிமித்தம், உங்க கஷ்டத்தின் நிமித்தம், உங்க கண்ணீரின் நிமித்தம், நீங்க அநேக வாக்குத்தத்தங்களை மறந்துருக்கலாம். தேவன் சொன்ன வாக்குத்தத்தங்கள் எல்லாம் உங்க வாழ்க்கையில இன்னைக்கு இதெல்லாம் நடக்குமான்ற சூழ்நிலைக்கே வந்திருக்கலாம். இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, ஆரம்பித்ததை முடிக்க அவர் சர்வ வல்லமை உள்ளவர். அவர் இன்றைக்கு உங்க வாழ்க்கையில எதை நிறைவேற்றணும்னு வச்சிருக்கிறாரோ, எந்த ஆட்கள் உங்களுக்கு விரோதமா கூட இருக்கிற ஆட்கள் எத்தனை பேர் வேணா எழும்பட்டும், கூட இருக்கிற ஆட்களே உங்களை எல்லா சூழ்நிலைங்க இதெல்லாம் நடக்காதுங்க, இதெல்லாம் வாழ்க்கையில நீங்க இதுக்கப்புறம் பார்க்கறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லி நினைக்கிற சூழ்நிலைகள் மத்தியில இன்றைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றாரு, நான் உன்னை அழைத்தேன், உன்னை பெயர் சொல்லி அழைத்த கர்த்தர் நானே என்று சொல்லி அவர் சொன்னதை, அவர் தொடங்கினதை உங்கள் வாழ்க்கையில் அவர் முடிக்க அவர் வல்லவராயிருக்கிறார். இன்றைக்கும் அவர் சொன்ன வார்த்தையின் பிரகாரம் கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். கர்த்தாவே, உமது கிருபை என்றும் உள்ளது, உமது கரத்தின் கிரியைகளை நெகிழ விடாது இருப்பீராக என்று சொல்லி மீண்டுமாய் ஒரு விஷயம் சேர்ந்து என்னோடு கூட சேர்ந்து நீங்கள் இந்த வார்த்தையை வாசிக்கலாமா? இந்த வசனத்தை வாசிக்கலாமா? கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். கர்த்தாவே, உம்முடைய கிருபை என்றும் உள்ளது, உமது கரத்தின் கிரியைகளை நெகிழ விடாதிருப்பீராக. ஹல்லேலூயா. ஆண்டவர் சொன்ன வார்த்தையை உங்கள் வாழ்க்கையில் அவர் நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார். இந்த வாக்குத்தத்தங்கள் உங்கள் வாழ்க்கையிலே அப்படியே வந்து பலிக்கும்படியாக, ஜெயமாய் உங்களை மாற்றும்படியாக, ஜெய கிறிஸ்து உங்களோடு கூட இருந்து எல்லாவற்றையும் வெற்றியாய் மாற்றி கொடுக்கும்படியாக அவருடைய கிருபை இன்றைக்கு அற்புதங்களை செய்ய வல்லதாயிருக்கிறது. அவருடைய மகிமையின் பிரசன்னம் எல்லாவற்றையும் ஆளுகை செய்கிறதாக, வழிநடத்துகிறதாக. கர்த்தருடைய கிருபையினாலும் அவருடைய இரக்கத்தினாலும் நம்மை ஆளுகை செய்து அவரே நம்மை வழிநடத்த வல்லவராயிருக்கிறார். அவருடைய பிரசன்னம் இன்றைக்கு எல்லாவற்றையும் நன்மையாய் கர்த்தர் மாற்றி கொடுக்கும்படியாக, அவருடைய கிருபை நம்மை ஆளுகை செய்யும்படியாக தேவன் வல்லவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. அப்படியே கண்களை மூடி ஆண்டவருடைய சமூகத்தில் நாம் கண்களை மூடி ஜெபிக்கலாமா? ஆண்டவரே, உம்முடைய கிருபை எங்களுக்கு கொடுங்கப்பா, உம்முடைய கிருபை எனக்கு கொடுங்கப்பா, உம்முடைய தயவை எனக்கு கொடுங்கப்பா, உம்முடைய மகிமையை எனக்கு கர்த்தர் வெளிப்படுத்துங்கப்பா. கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிக்கிறவர். கர்த்தாவே, உமது கிருபை என்றும் உள்ளது, உம்முடைய கரத்தின் கிரியைகளை நெகிழ விடாதிருப்பீராக என்று சொல்லி ஆண்டவருடைய சமூகத்தில் நாம அப்படியே கண்களை மூடி, ஆண்டவரே, நீர் எனக்கு நீ செய்ய வல்லவர், நீர் எல்லாவற்றையும் நீ செம்மையாய் மாற்ற நீர் வல்லவராய் இருக்கிறார். நீர் மகிமையான காரியங்களை செய்யுங்க, வழிநடத்துங்க. சகலத்தையும் உம்முடைய பிரசன்னம் ஆளுகை செய்யட்டுமா? கர்த்தருடைய கிருபை வெளிப்படட்டும்பா. இன்றைக்கு நாங்கள் எந்தெந்த காரியங்களை தோல்வியா இருக்கிறோமோ எல்லாவற்றையும் கர்த்தர் ஜெயமாய் மாற்றி கொடுங்கப்பா, மாற்றி கொடுங்கப்பா, மாற்றி கொடுங்கப்பா. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. மலைகள் விலகி போனாலும் பர்வதங்கள் பெயர்ந்து போனாலும், மலைகள் விலகி போனாலும் பர்வதங்கள் பெயர்ந்து போனாலும், அவர் கிருபை அவர் இரக்கம் மாறாது எந்தன் வாழ்விலே. சேர்ந்து சொல்லலாமா? அவர் கிருபை அவர் இரக்கம் மாறாது எந்தன் வாழ்விலே.
மலைகள் விலகி போனாலும் பர்வதங்கள் பெயர்ந்து போனாலோ, மலைகள் விலகி போனாலோ, பர்வதங்கள் பெயர்ந்து போனாலோ, அவர் கிருபை அவர் இரக்கம் மாறாது எந்தன் வாழ்விலே. அவர் கிருபை அவர் இரக்கம் மாறாது எந்தன் வாழ்விலே. என்னை விட்டு விலகாத ஆண்டவர், என்னை ஒருபோதும் கைவிடாத சிநேகிதர். என்னை விட்டு விலகாத ஆண்டவர், என்னை ஒருபோதும் கைவிடாத சிநேகிதர். எனக்காக ஜீவன் தந்த இரட்சகர், என் வாழ்வில் என்றும் போதுமானவர். எனக்காக ஜீவன் தந்த இரட்சகர், என் வாழ்வில் என்றும் போதுமானவர். மலைகள் விலகி போனாலோ, பர்வதங்கள் பெயர்ந்து போனாலோ, மலைகள் விலகி போனாலோ, பர்வதங்கள் பெயர்ந்து போனாலோ, அவர் கிருபை அவர் இரக்கம் மாறாது எந்தன் வாழ்விலே. அவர் கிருபை அவர் இரக்கம் மாறாது எந்தன் வாழ்விலே. என்னை விட்டு விலகாத ஆண்டவர், என்னை ஒருபோதும் கைவிடாத சிநேகிதர். என்னை விட்டு விலகாத ஆண்டவர், என்னை ஒருபோதும் கைவிடாத சிநேகிதர். எனக்காக ஜீவன் தந்த இரட்சகர், என் வாழ்வில் என்று போதுமானவர். எனக்காக ஜீவன் தந்த இரட்சகர், என் வாழ்வில் என்று போதுமானவர். மலைகள் விலகி போனாலோ, பர்வதங்கள் பெயர்ந்து போனாலோ, மலைகள் விலகி போனாலோ, பர்வதங்கள் பெயர்ந்து போனாலோ, அவர் கிருபை அவர் இரக்கம் மாறாது எந்தன் வாழ்விலே. அவர் கிருபை அவர் இரக்கம் மாறாது எந்தன் வாழ்விலே. ஆம் தெய்வ பிள்ளைகளே, அவர் சொன்ன வாக்குத்தத்தத்தை அவர் நிறைவேற்ற அவர் வல்லவராயிருக்கிறார். இன்றைக்கும் இந்த கால வேளையிலே கர்த்தருடைய கிருபை நம்மையும் நம்முடைய குடும்பங்களையும் ஆளுகை செய்ய வல்லதாயிருக்கிறார். உங்களுக்காக ஜெபிக்கிறேன். அன்பின் தேவனே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நாளிலும் உம்முடைய சமூகத்திலே உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படியாக, உம்முடைய நாமத்தை உயர்த்தும்படியாக கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்கிற வார்த்தையின் பிரகாரம் உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் எல்லாவற்றையும் நீர் செய்து முடிக்க வல்லவராயிருக்கிறீர். என்னென்ன காரியங்களை நீர் ஆரம்பித்தீரோ எல்லாவற்றையும் அவர்களுக்கு நன்மைக்கு ஏதுவாய் உம்முடைய பிள்ளைகளை நீர் நிரப்ப போகிறதற்காக, எல்லாவற்றையும் நன்மையாய் கர்த்தர் மாற்றி கொடுக்க போகிறதற்காக உம்முடைய கிருபையும் தயவும் உம்முடைய காருண்யமும் உம்முடைய பிள்ளைகளை ஆளுகை செய்யட்டும். தடைகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினாலே அகற்றப்படட்டும். கர்த்தருடைய வல்லமையுள்ள கரம் இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகளுக்கு எல்லாவற்றையும் அனுகூலமாய் கர்த்தர் மாற்றி கொடுப்பீராக. விரோதமாய் எழும்புகிற ஆயுதங்கள் வாய்க்காமலே போகட்டும். எல்லாவற்றையும் கர்த்தர் செம்மை உள்ளதாய் கர்த்தர் மாற்றி கொடுப்பீராக. அவருடைய வியாபாரங்கள், கைட்டு செய்கிற வேலைகள், எல்லா வாழ்க்கையிலும் கர்த்தருடைய கரம் உம்முடைய பிள்ளைகள் ஒரு ஜெயமுள்ளவர்களாய் மாற கர்த்தருடைய பிரசன்னம் எல்லாவற்றையும் ஆளுகை செய்யும்படியாக தடைகள் எல்லாம் மாற்றி தேவ ஆசீர்வாதத்தினாலே உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் நிரப்புவீராக. ஆண்டவரே, இந்த நாளிலே இந்த நிகழ்ச்சியை பார்த்தது நிமித்தம், இந்த நாளில் இந்த உம்முடைய வார்த்தையை கேட்டது நிமித்தம், உம்முடைய வார்த்தைகள் சத்திய வார்த்தைகள் உம்முடைய பிள்ளைகளிலே எல்லாவற்றிலும் நிறைவேறப்படட்டும். உம்முடைய வார்த்தையின் நிமித்தம் உம்முடைய பிள்ளைகளை கட்டி நீர் இன்றைய நாளிலே நீர் எழுப்பி ஆசீர்வதிப்பீராக. தேவ மகிமை உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே மகிமை அடைய கர்த்தர் உதவி செய்வீராக. நீரே ஆளுகை செய்வீராக. குறைவுகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினால் நிறைவாய் கர்த்தர் மாற்றி கொடுங்க. எங்கள் சேனலுக்காக வருகிறோம். எங்கள் சேனலிலே கர்த்தர் இன்னும் எங்கள் சேனல் ஃபவுண்டரை ஆசீர்வதிங்க. எல்லா தேவைகளையும் கர்த்தர் சந்தித்து ஆசீர்வதித்து வழிநடத்துவீராக. ஆண்டவரே, எங்கள் டீமுக்காய் வருகிறோம். எங்கள் டீமையும் கர்த்தர் இந்த நாளிலே ஜெபித்த, பாடின, ஆராதனை நடத்தின, இசைக்கருவி வாசித்த பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் தேவையான பலனையும் சத்துவத்தையும் கிருபையும் கர்த்தர் கட்டளையிடுவீராக. ஆளுகை செய்யுங்க, வழிநடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெயம் எடுக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். Thank you. God bless you. ஒவ்வொரு வாரமும் இந்த நாளிலே சனிக்கிழமைகளிலே நாங்கள் 11 மணியிலிருந்து 12:30 மணி வரைக்கும் இந்த ரிவைவல் பிரைஸ் அண்ட் வர்ஷிப்பில் நாங்கள் எங்கள் டீமாய் கலந்துக்கிறோம். நீங்களும் இணைந்து கொள்ளுங்கள். உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்கு எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் கால் பண்ணும்போது நம்ம தொடர்ந்து உங்களுக்காக ஜெபிக்க ஆயத்தமாக இருக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Thank you. God bless you.